வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா கிளி டிசைன் அடிப்பது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுந்துடும். இப்போ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் இது என்னென்னு புரியும். நம்ம சேனலில் இதான் முதல் தடவை கிளி வந்து எப்படி அடிக்கிறதுன்னு போட்டிருக்கேன். இந்த வீடியோ நான் ரொம்ப நேரம் எடுத்திருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் புரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெரிய கீத்துலியை வச்சு அந்த கிளி பக்கத்தில் உள்ளது மூக்கு, அந்த மேலே உள்ள கொண்டை, கொடிக்கருக்கு வரக்கூடிய இடம், அதை பூரா கீத்துலியை போட்டு நம்ம எடுத்து விட்டுக்கணும். இப்போ அடுத்து கழுத்துக்கிட்டே போடுறேன் பாருங்கள் கீத்து. அடுத்து கால் பகுதிக்கு பெரிய கீத்தை எடுத்து போட்டுக்கணும். இந்த ஏன் ஃபஸ்ட்டு இந்த இந்த எல்லா கீத்தையும் போடுறேன்னா அப்போ தான் கொஞ்சம் வேலை புரியும். கீத்து போட்டு முடித்தோன்னா நம்ம அதை உளியை வச்சு ஊனி இறக்கி விடணும். அப்போ தான் நம்ம அடுத்த வாட்ட குழவு போடுறதுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கழுத்து பகுதி பக்கத்தெல்லாம் ஊனிகிட்டு இருக்கேன் பாருங்கள். அப்போ தான் நம்ம அந்த கழுத்து பகுதியை சாய்க்கும் போத அந்த கழுத்து வந்து ஆழகமாக ஆழமாக விழுகும். இப்போ இந்த கீழ் கால் பகுதியை வந்து உள்ளே அமுக்கி அடிக்கிறேன், இறக்கி விட்றேன். ஏன்னா அந்த கால் உள்ளே இருந்தால் தான் இந்த கால் வெளியில் தெரியும். ரெண்டுமே ஒரே லெவலில் இருந்தால் நல்லா இருக்காது. முன்னங்கால் வந்து இங்கிட்டு இருக்கணும், லெஃப்ட்டு கால் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி. இப்போ கிளியை பொறுத்த வரையும் நான் வந்து எப்படி அடிப்பேன்னா ரெக்கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ரெக்கையை முடிச்சிட்டேன்னா அடுத்து கழுத்து, முகப்பகுதி அதை அடிக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ பாருங்கள், வாட்டை ஊன ஆரம்பிச்சிட்டேன் ரெக்கைக்கு. இந்த டிசைன் அடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு ஒரு கிளி அடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நான் வீடியோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். இப்போ நைஸ் கீத்தை எடுத்து அந்த வட்டமாக உள்ள கோடை போட்டுக்க வேண்டியது. இப்போ கம்பிவலி எடுத்து நம்ம ரெண்டு பக்கம் தாத்தி விட்டோம்னா அந்த வட்டப்பகுதி தனியாக தெரியும். இப்போ அதுக்கடுத்து ரெக்கையை நாலு ரெக்கை பிரித்து விட்டுற வேண்டியது. சிறகு, ரெக்கைன்னு வச்சுக்கலாம், சிறகுன்னு வச்சுக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதனால் ரயில்வே சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிளி மூக்கிட்ட குழவு போடுறோம். இப்போ இன்னொரு கீத்து வந்து கழுத்து பகுதிக்கு.
இப்போ குலவுளி வச்சு தான் நான் அந்த கழுத்தை உருட்டிக்கிட்டு இருக்கேன். சில பேர் அரையஞ்சுழி வச்சு உருட்டுவாங்க. அவங்க வந்து வேலை புதுசாக பழகுறவங்க அப்படி பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் வேலை நல்லா பழகிட்டனால என்னோடய மெத்தடு படி நான் வேலை ஆக்குறேன், கொஞ்சம் ஸ்பீடுக்காண்டி. இப்போ நெஞ்சு பகுதிக்கிட்ட நம்ம குழவு போட்டு தாத்திட்டு அது வந்து அப்படியே ஜஸ்ட்டு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டணும். அப்போ தான் அந்த கிளி வந்து கம்பீரமாக இருக்கும். இல்லைன்னா சாப்பாடாத கிளி மாதிரி இருக்கும். அப்புறம் நல்லா குஸ்தியாக கிளி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொண்டு வரணும். ஒரு வாரமாக சாப்பிடாம மெலிஞ்சு போயிருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி நல்லா இருக்காது அது. இந்த செஸ்ட்டை மட்டும் தூக்கி வைக்கணும் மேலே. அதனால தான் அந்த கால் பகுதிக்கிட்ட நடுவில் வந்து குழவு போட்டு தாத்தி விடுறது. இப்போ நெஞ்சு பகுதியை பூரா நம்ம உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து இப்போ கீத்துளியை போட்டு பிரிக்கணும். அப்போ தான் அந்த மூக்கு தனியாக தெரியும். இப்போ நம்ம வாட்டம் விடணும். இப்போ மேலே உள்ள கொண்டையை வந்து நம்ம கொஞ்சம் இறக்கி விட்டு கிளி மூக்கை அடிச்சு வேண்டியதுதான். கிளி மூக்கு வந்து குழவை வச்சு ரெண்டு பக்கம் உருட்டிட்டு நடுவில் கீத்து போட்டு பிரிச்சிட்டோம்னா அந்த கிளியோட ஷார்ப்னஸ் வந்து வந்துடும். இப்போ நெஞ்சு பகுதியை நம்ம வாட்டம் உணிக்குவோம். ஏன்னா முடிஞ்சளவு நம்ம ரெக்கையும் நெஞ்சு பகுதி முகத்தை முடிச்சிட்டோம்னா ரெண்டு கால் வேகமாக அடிச்சிடலாம். இப்போ கிளியோட மூக்கை அடிக்கிறேன் பாருங்க, நான் சொன்ன மாதிரி தான். இப்போ அரேஞ்சு குளிய குழவு எடுத்து நம்ம வாட்டம் உணணும். அடுத்து வந்து உள்ள குழவு கிளி மூக்குக்கு வந்து நைஸ் குழவு, ஒரு கால் இன்ச்சு குழவு, அதுக்கு கீழே உள்ளது இது வேணால் எடுத்து ஊனலாம். இப்போ கொண்டையை நம்ம அடித்து விட்ருவோம். இப்போ கொண்டை வாட்டம் ஊனி முடிச்சாச்சு. அடுத்து வந்து கழுத்து குதி உள்ள பகுதியை வந்து நம்ம கீத்து போட்டு பிரிக்கணும். பெல்ட்டு, கழுத்துக்குள்ள பெல்ட்டு. இப்போ நம்ம கால் பகுதியை அடித்து முடிச்சிருவோம். இது வந்து ரொம்ப நைஸ் குழவாக இருக்கும். அதை வச்சு நம்ம காலை பிரிச்சிட்டோம்னா கொஞ்சம் வேலை ஈ ஈஸியாக முடியும். இது ஏன்னா ரொம்ப சின்ன கிளி, இதுக்கு அன்ன குழவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் வந்து இந்த சாமி கழுத்துக்கு திருப்புற மாதிரி இருக்கும் பாருங்கள் குழவு, அதை வச்சு தான் அந்த காலை பிரித்து விட்ருக்கேன்.
இப்போ காலு நகம் எல்லாத்தையும் வாட்டம் ஊனி அந்த தடையை பூரா எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த கால் வந்து தனியாக தெரியும். இதில் வந்து நம்ம அடிக்கிறது பெருசு கிடையாது, எந்த அளவுக்கு வாட்டம் நச்சுன்னு ஊன்றோமோ அந்த அளவுக்கு அந்த டிசைன் வந்து எடுத்து கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் பேச வேண்டியதாக இருக்குது. பத்து நிமிஷம் பேசினாலே வாய் வலிக்குது. இப்போ நம்ம அந்த கொடிக்கருக்கு உள்ளதை நம்ம அடிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த மரம் வந்து கொஞ்சம் பழைய மரம், இது பழைய மந்தாங்கி பலகா. அந்த பூ மட்டும் இருந்துச்சு. நம்ம பூவை மட்டும் ரீயூஸ் பண்ணி அதே பூவை அந்த பெயிண்டை எடுத்து அடித்து விட்டாச்சு. இந்த மற்ற இடம்லாம் வந்து பிளேனாக தான் இருந்துச்சு. பலகால திறனை போட்டு இருந்துச்சு. நம்ம திறனையை இலவு மிஷினில் போட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பிளெயின் பகுதியில் நம்ம டிசைன் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். மரம் வந்து இதோட ஆயில் சத்து வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா மண்ணெண்ணெயை ஊற்றி தான் நான் ஊற வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து மண்ணெண்ணெயோட காமிச்சோம்னா டிசைனோட இது புரியாதுன்னா நான் மண்ணெண்ணெயை ஊற்றி ஊற வச்சுட்டேன். பக்கத்தில் ஒரு பீஸ் இருக்குது பாருங்கள், அது மண்ணெண்ணோட கொஞ்சம் கலர் தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து மண்ணெண்ணெய் கலர் தெரியாது. ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும் மண்ணெண்ணெய் ஊற்றுனோம்னா ஒரு வாட்டை. சில பேர் டின்னர் ஊற்றுவாங்க, டின்னர் வந்து செட் ஆகாத நண்பர்களே. இதுக்கு வந்து மண்ணெண்ணெய் தான் அந்த ஈரத்தன்மையை கொண்டு வந்துடும். எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் கடுசாக இருந்தாலும் சரி, எண்ணெய் சத்தே அந்த மரத்துக்கு இல்லைனாலும் சரி, நீங்கள் மண்ணெண்ணெயை ஊற்றி அடி அடிக்கலாம் அந்த டிசைனை. ஒரு மரம் நைதா உங்களுக்கு மண்ணெண்ணெயை ஊற்றி அடிங்க. மரம் கடுசாக இருக்கா மண்ணெண்ணெயை ஊற்றி அடிங்க. உளி வளையுதா மண்ணெண்ணெயை ஊற்றி அடிங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஃபார்முலா. இப்போ ரெண்டாவது காலம் நம்ம அடித்து முடிச்சாச்சு. இப்போ அந்த கொடிக்கருக்க நம்ம அடித்து முடிச்சிருவோம். அந்த கிளி காலில் அந்த கொடி வந்து மிதிச்சிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ கீத்தலியை போட்டு பிரிச்சுருவோம். நான் சிம்பிளாக தான் அடிப்பேன், கொஞ்சம் வாட்டம் மட்டும் கரெக்டாக கொடுத்துருவேன். மெயின் அந்த வாட்டம் தான். சில பேர் வாட்டம் சரியாக ஊன்னால தான் கொஞ்சம் டிசைன் வந்து சுமாராக இருக்குது. வாட்டம் மட்டும் நறுக்குன்னு ஊன்னா போதும். ரெண்டாவது வாட்டை ரூட்ரு ஓட்டும் போது பார்த்து ஓட்டணும். நான் பெரும்பாலும் ரெண்டாவது வாட்டை ரூட்ரு ஓட்ட மாட்டேன். ஏன்னா எனக்கு பயம், டிசைன் அடியாயிருமோ, கஷ்டப்பட்டு அடித்தது வீணாக போயிருமோன்னு.
அதனால் கையிலே எடுத்துருவேன். என்ன மிஷினு ஓட்டி நம்ம பிசிறு எடுக்கிறதுக்கு, மிஷின் ஓட்டுறதுக்கு ஒரு இந்த பலாய்க்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். மறுபடியும் எடுத்து ஓட்டி முடிச்சுட்டு பிசிறு எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஆகுனா முழுக்க முழுக்க கையில் எடுக்கிறதுக்கு ஆறு நாள் ஆயிரும். ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ நம்ம வால் பகுதியை அடிக்க ஆரம்பிக்கலாம். வால் பகுதி வந்து கொடிக்கருக்கு மாதிரி தான் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு நான் கீத்துளி ஆழமாக போட்டிருக்கேன்னு பாருங்கள். அதனால தான் நான் இறக்க தேவையே இல்லை எல்லா டிசைனையும். இப்போ நைஸ் கீத்துளி வச்சு வாட்டதை போடுறேன். ஏன்னா இதில் பெரிய கீத்துளி போட்டோம்னா அந்தளவுக்கு எடுக்காது, பீஸு உடச்சிக்கிட்டு வரும். இப்போ இந்த சுருளை ஊனி முடிச்சாச்சு. இப்போ வரையும் பத்து நிமிஷம் வீடியோ ஓடி இருக்குது. இன்னும் ஒரு நாலு நிமிஷம் இருக்குது இந்த பலகா கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு. இப்போ இதுக்கு அடுத்து அந்த இலையை அடிக்கணும், கிளியோட வால் பகுதி இலை. இப்போ இதை பிரிச்சுட்டு வாட்டை ஊனிடுவோம். ஏன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டேன், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பாகம் ரெண்டு. இதுக்கடுத்து இன்னொரு ஒரு வீடியோ இருக்குது. கம்ப்ளீட்டாக அதை முடித்ததை வந்து நான் காட்டுறேன், எல்லா கிளியும் அடித்ததை காட்டுறேன். இப்போ வால் பகுதியை அடித்து முடித்தாச்சு. இப்போ சைடு உள்ள கொடிக்கருக்கும் அடித்தாச்சு. இப்போ மேலே ஒரு சின்ன சுருள் இருக்குது, அந்த முட்டு அடிக்க வேண்டியது இருக்குது. அதை அடிச்சிட்டோம்னா அடுத்து ஒரு லாஸ்ட்டில் வந்து கிளியோட பெல்ட்டு அடிக்க வேண்டியது இருக்குது. அது லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டு இதில் அடித்தாச்சு. அதை நம்ம வாட்டை ஊனிட்டு கம்ப்ளீட்டாக அந்த வீடியோ முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைனில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா டவுட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன்.
நம்ம சேனலில் இதான் கிளி வந்து எப்படி அடிக்கிறதுன்னு முதல் வீடியோ. நிறையா கொடிக்கருக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன். கிளி வந்து இதான் முதல் தடவை. ஏன்னா கிளி வந்து வீடியோ எடுக்க லேட் ஆகுது. கொடிக்கருக்குன்னா வேகமாக அடிச்சிடலாம், இது கிளி கொஞ்சம் லேட் ஆகுது. ஒரு கிளிக்கே எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். மொத்தம் இதில் எட்டு கிளி இருக்குது. அங்கிட்டலாம் உள்ள கிளியெல்லாம் அடிச்சிட்டேன். இன்னும் ஒரு மூணு கிளி அடிக்காமல் இருக்குது. அதில் ஒரு ஒரு கிளியை எடுத்துருவோம் வீடியோ அப்படின்ட்டு. இதுவே இந்த வீடியோவே மூணு ஜிபிக்கு வந்துருச்சு செல்லு. மெமரி நம்மளுக்கு பத்த மாட்டுது, ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் அப்புறம் செல்லு ஹேங் ஆயிடுது. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி வீடியோ எடுக்க நம்மளுக்கு நேரம் கிடைக்க மாட்டுது. மொத்தம் அறுபத்தி நாலு ஜிபி தான் மெமரி. அதில் ஃபோனு, பாட்டு, மூவி எல்லாமே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இது வந்து லாஸ்ட்டில் கழுத்து பெல்ட்டு கிளிக்கு.
இப்போ நம்ம கழுத்து பெல்ட் அடித்தாச்சு. அதை வாட்டம் ஊனிட்டு காலிஞ்சொலி வச்சு நம்ம எடுத்து விட்டோம்னா அந்த பெல்ட்டு தனியாக தெரியும்.
இது வந்து கிளியை கீத்துளி போடணும். அது அவங்க கேட்டு தான் போடணும்.
அப்போ இன்னும் கொஞ்சம் நெஞ்சு தூக்கிக்கிட்டு இருக்கும், லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு.
மெலமின் பாலிஷாக மெலமின் பாலிஷ்லாம் கீத்து போடக்கூடாது.
கிளி வந்து கம்பீரமாக இருக்கணும், பயந்த மாதிரி இருக்கக்கூடாது.
இது எப்படி பார்க்கணும்னா அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அவ்வளோதான். இப்போ கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சாச்சு. கீத்துளி வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. பாய். இன்னைக்கு தேதி இருபத்தி மூணு பதினொன்று வியாழன். வீடியோ முடிச்சுக்கலாம்.